ராமகோபாலன் 98வது ஜெயந்தி விழா மற்றும் இந்து எழுச்சி திருநாள் விழா கூடலூரில் நாட்டுப்புற கலைஞர்களுக்கான கௌரவ விருதினை 19ஆம் தேதி பகல் 11 மணி அளவில் வழங்கினர். தேனி மாவட்டம் கூடலூரில் இந்து முன்னணி கட்சியினர் இந்து எழுச்சி திருநாள் மற்றும் ராமகோபாலன் 98வது ஜெயந்தி விழாவை நடத்தினர். விழாவில் நாட்டுப்புற கலைகளை வளர்க்கும் விதமாக பல்வேறு பணிகளை செய்து வரும் கலைஞர்களுக்கு கௌரவ விருதினை வழங்கினர். இந்த விழாவில் 50க்கும் மேற்பட்ட கலைஞர்களை பாராட்டும் விதமாக அவர்களுக்கு பொன்னாடை, கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கூடலூர் நகர இந்து முன்னணி பேரியக்க தலைவர் ஜெகன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் செய்திருந்தனர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான நாட்டுப்புற கலைஞர்கள் வருகை புரிந்து தங்களது நாட்டுப்புற திறமைகளை வெளிப்படுத்தி காட்டினர்.